குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது. ஆகவே இன்று இந்த பதிவில் எந்த பெண் நட்சத்திரத்திற்கு எந்தெந்த ஆண் நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாது என்று பார்க்க உள்ளோம். நீங்கள் திருமண வயதில் உள்ள பெண்ணா அல்லது திருமண வயதில் உள்ள பெண் பிள்ளையின் பெற்றோரா? இந்த வீடியோ உங்களுக்குத்தான். உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். என்னங்க, பெண்களுக்கு மட்டும் அவர்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என சொன்னால், ஆண்கள் அவர்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரத்தை எவ்வாறு தெரிந்து கொள்வது என்று கவலை வேண்டாம். ஆண் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத பெண் நட்சத்திரங்கள் யாவை என்று இந்த வீடியோவிற்கு அடுத்து தனி வீடியோவாக பதிவிடுகிறேன், காத்திருக்கவும். மேலும் இந்த பதிவை காண்போரின் கவனத்திற்கு, நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தத்தில் அடிப்படை மட்டுமே ஆகும். உதாரணமாக ஒரு பெண்ணிற்கு வரன் பார்க்கிறீர்கள் என்றால் அந்த பெண்ணின் நட்சத்திரத்திற்கு ஒரு ஆண் ஜாதகரின் நட்சத்திரம் மிகவும் சிறப்பாக பொருந்தியுள்ளது, பத்திற்கு பத்து பொருத்தமும் கூடி வந்துள்ளது என்றாலும் உடனே திருமணத்தை முடிவு செய்துவிடக் கூடாது. ஆம், இந்த நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தம் பார்க்க இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளலாமா அல்லது வேண்டாமா என்று முடிவு செய்வதற்குத்தானே தவிர திருமணத்தை முடிவு செய்வதற்கு அல்ல. அவ்வாறு இருவர் ஜாதகத்திலும் நட்சத்திர பொருத்தம் சிறப்பாக அமைந்துள்ளது என்றால் அடுத்து அந்த இரு ஜாதகத்திற்கும் செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு என அனைத்தையும் சேர்த்து இரு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தே திருமணத்தை முடிவு செய்ய வேண்டும். ஆகவே உங்களுக்கான துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அல்லது கால் செய்யவும். சிவசக்தி ஜோதிட நிலையம் ஜேடர்பாளையத்தை தொடர்பு கொள்வோருக்கு குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, நம் தலைப்பிற்குள் வரலாம். இந்த வீடியோ எதற்காக என்றால், ஆண் பெண் இருவரது நட்சத்திரமே பொருந்தவில்லை என்றால் அந்த ஜாதகத்தை திருமணத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது.
நட்சத்திரங்கள் பொருந்தினால் மட்டுமே நான் முன் கூறிய மற்ற பொருத்தங்களை பார்த்து அவைகள் சிறப்பாக அமைந்தால் திருமணம் செய்ய வேண்டும். ஆகையால் இந்த வீடியோவின் மூலம் உங்கள் நட்சத்திரத்திற்கு மிகவும் சிறப்பாக பொருந்தும் நட்சத்திரங்கள், அதிலும் குறிப்பாக பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ளலாம். இது நீங்கள் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்க ஜாதகத்தை தேர்ந்தெடுக்க உதவியாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரம் உள்ள ஜாதகத்தை விட்டுவிட்டு மற்ற ஜாதகங்களை எடுக்க உதவியாக இருக்கும். இந்த வீடியோவில் மிகவும் சிறப்பாக பொருந்தும் நட்சத்திரங்கள் மற்றும் முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் அடங்காத மற்ற நட்சத்திரங்கள் சுமாரான பொருத்தம் உடையவை ஆகும். அவைகளை எடுத்தால் நட்சத்திர பொருத்தத்தில் என்னென்ன பொருத்தம் உள்ளது, முக்கிய பொருத்தங்கள் உள்ளனவா, நான் மேற்கூறிய மற்ற பொருத்தங்கள் எவ்வாறு பொருந்தி உள்ளது, இருவர் ஜாதக கட்டங்கள் என அனைத்தையும் ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும். இந்த வீடியோவில் மிகவும் பயனுள்ள விஷயம், உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் அந்த ஜாதகங்களை ஒதுக்கிவிட்டு மற்ற ஜாதகங்களை தேர்ந்தெடுக்கலாம். மிகவும் சிறப்பாக பொருந்தும் நட்சத்திரங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் அதற்கு முன்னுரிமை அளிக்க உதவியாக இருக்கும். சரி, இருபத்தேழு பெண் நட்சத்திரங்களுக்கும் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத ஆண் நட்சத்திரங்கள் யாவை என பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுள் நான்கு நட்சத்திரங்களுக்கு மட்டும் நட்சத்திர பொருத்தமே பார்க்க வேண்டியது இல்லை. ஆம், அந்த நட்சத்திரங்கள் யாவை என்றால் மிருகசீரிசம், மகம், சுவாதி மற்றும் அனுசம் ஆகும். இந்த நான்கு நட்சத்திரங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் என்று எதுவும் இல்லை. அனைத்து நட்சத்திரங்களும் இந்த நட்சத்திரங்களுக்கு பொருந்தும். ஆகவே இந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள் இரு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு நான் மேற்கூறிய மற்ற பொருத்தங்கள் உள்ளனவா என்று பார்த்தால் போதுமானது. சரி, தலைப்பிற்குள் வரலாம். பெண் நட்சத்திரம் அஸ்வினி என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், ஆயில்யம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி, பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, புனர்பூசம், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், விசாகம் நான்காம் பாதம். பெண் நட்சத்திரம் பரணி என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், புனர்பூசம், மகம், உத்திரம் ஒன்றாம் பாதம், சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், கேட்டை, மூலம், உத்ராடம், அவிட்டம், ரேவதி.
முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், விசாகம் நான்காம் பாதம். பெண் நட்சத்திரம் கிருத்திகை ஒன்றாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், மூலம், பூராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, ஆயில்யம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், விசாகம் நான்காம் பாதம், கேட்டை, பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. பெண் நட்சத்திரம் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூசம், மகம், பூரம், சுவாதி, விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை, அவிட்டம், சதயம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், ஆயில்யம், சித்திரை, மூலம், பூராடம். பெண் நட்சத்திரம் ரோகிணி என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், புனர்பூசம் நான்காம் பாதம், பூரம், உத்திரம், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், விசாகம், அனுசம், கேட்டை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் திருவாதிரை, ஹஸ்தம், திருவோணம். பெண்ணின் நட்சத்திரம் மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை, திருவோணம், சதயம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. மிருகசீரிச நட்சத்திரத்திற்கு முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரம் என்று எதுவும் இல்லை. பெண்ணின் நட்சத்திரம் மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று எதுவும் இல்லை.
பெண்ணின் நட்சத்திரம் திருவாதிரை என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோகிணி, மிருகசீரிசம், மகம், பூரம், சித்திரை, விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், பூரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், உத்திரம், ஹஸ்தம், கேட்டை, திருவோணம், சதயம். பெண்ணின் நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, மிருகசீரிசம், திருவாதிரை, மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம், விசாகம், கேட்டை, திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூரட்டாதி. பெண்ணின் நட்சத்திரம் புனர்பூசம் நான்காம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுசம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆயில்யம், பூரம், விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி. பெண்ணின் நட்சத்திரம் பூசம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், பூரம், சித்திரை, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். பெண்ணின் நட்சத்திரம் ஆயில்யம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், திருவோணம், பூரட்டாதி நான்காம் பாதம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆயில்யம், பூரம், கேட்டை, பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், ரேவதி. பெண்ணின் நட்சத்திரம் மகம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், சதயம், ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று எதுவும் இல்லை. பெண் நட்சத்திரம் பூரம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூராடம், உத்திராடம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி. பெண் நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், மகம், பூரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, சித்திரை, கேட்டை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. பெண் நட்சத்திரம் உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், திருவோணம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, சித்திரை, கேட்டை, உத்திராடம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம். பெண்ணின் நட்சத்திரம் ஹஸ்தம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், மிருகசீரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோஹிணி, மூலம், திருவோணம், சதயம்.
பெண்ணின் நட்சத்திரம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோஹிணி, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், சதயம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், விசாகம், பூராடம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம் பெண்ணின் நட்சத்திரம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், சதயம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் விசாகம், பூராடம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. பெண்ணின் நட்சத்திரம் சுவாதி என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், அனுசம், கேட்டை, பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், ரேவதி. சுவாதி நட்சத்திரத்திற்கு முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று எதுவும் இல்லை. பெண் நட்சத்திரம் விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், மகம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், சதயம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம் நான்காம் பாதம், கேட்டை, திருவோணம், பூரட்டாதி, ரேவதி. பெண்ணின் நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோஹிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், மகம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் நான்காம் பாதம், அனுசம், உத்திராடம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், அவிட்டம், சதயம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், கேட்டை, திருவோணம், பூரட்டாதி.
பெண் நட்சத்திரம் அனுசம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோஹிணி, மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், புனர்பூசம் நான்காம் பாதம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், உத்திராடம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவோணம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. அனுச நட்சத்திரத்திற்கு முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று எதுவும் இல்லை. பெண்ணின் நட்சத்திரம் கேட்டை என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோஹிணி, மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், அவிட்டம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம், சதயம், ரேவதி. பெண் நட்சத்திரம் மூலம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், பூசம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், புனர்பூசம் நான்காம் பாதம், மூலம், பூரட்டாதி. பெண்ணின் நட்சத்திரம் பூராடம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி நான்காம் பாதம், ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, பூசம், பூரம், திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். பெண் நட்சத்திரம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், பூசம், மகம், பூரம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், சதயம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோஹிணி, ஆயில்யம், அவிட்டம்.
பெண்ணின் நட்சத்திரம் உத்திராடம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, மிருகசீரிசம், புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரம் அவிட்டம். பெண்ணின் நட்சத்திரம் திருவோணம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை, மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், ஆயில்யம், மகம், உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, பூராடம், உத்திராடம், திருவோணம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோஹிணி, பூரம், அஸ்தம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம். பெண் நட்சத்திரம் அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, புனர்பூசம் நான்காம் பாதம், மகம், உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ஹஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், சித்திரை, அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், சதயம், பூரட்டாதி. பெண்ணின் நட்சத்திரம் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, ரோஹிணி, திருவாதிரை, மகம், உத்திரம் ஒன்றாம் பாதம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம், சித்திரை, அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. பெண்ணின் நட்சத்திரம் சதயம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் பரணி, மிருகசீரிசம், மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம், சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், விசாகம், அனுசம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம். முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோஹிணி, பூசம், ஆயில்யம், ஹஸ்தம், திருவாதிரை, புனர்பூசம் நான்காம் பாதம், திருவோணம், சதயம், பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி. பெண் நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் என்றால் மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், திருவாதிரை, மகம், உத்திரம், சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி, அனுசம், மூலம், அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், உத்திரட்டாதி.
முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், விசாகம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், பூரட்டாதி, ரேவதி. பெண்ணின் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம் என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் கிருத்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், சுவாதி, அனுசம், மூலம், சதயம், உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ரேவதி. பெண்ணின் நட்சத்திரம் உத்திரட்டாதி என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நட்சத்திரங்கள் ரோஹிணி, புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ஹஸ்தம், சுவாதி, விசாகம் நான்காம் பாதம், கேட்டை, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், திருவாதிரை, சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், விசாகம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். பெண்ணின் நட்சத்திரம் ரேவதி என்றால் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், புனர்பூசம், பூசம், உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், ஹஸ்தம், சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம், சுவாதி, விசாகம் நான்காம் பாதம், அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. முற்றிலும் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம், திருவாதிரை, ஆயில்யம், மகம். இதுவரை பெண்ணின் அனைத்து நட்சத்திரத்திற்கும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாத ஆணின் நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? நீங்கள் அனைவரும் அறிந்த பத்து பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டுமல்ல, செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், இரு ஜாதக ஒப்பீடு, மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு மற்றும் அனைத்தும் துல்லியமாக தீர ஆராய்ந்து பொருத்தம் பார்க்கப்படும். அதுவும் மிக மிக குறைந்த கட்டணத்தில். நீங்களும் எங்களிடம் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? இனி திருமண பொருத்தம் பார்க்க எங்கும் அலைய வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே உடனே ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்கள் பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.
கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.